பழைய ஏற்பாட்டுல இயேசு இருக்கிறார், அவருடைய பாடு இருக்கிறது, அவருடைய உயிர்த்தெழுதல் இருக்கிறது. ரெண்டாவது எங்க இருக்குன்னா நிறைய இருக்கு, நான் அப்படியே உங்களுக்கு சொல்றேன். இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் வரும்போது அங்க ஆபிரகாமை பார்த்து சொன்னாரு ஆண்டவர், ஏக சுதன் என்று உன்னுடைய ஒரே மகனை இருபத்தஞ்சு வருஷம் வாக்கு தத்தம் பண்ணி கொடுத்தேன்ல, அது இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி சொல்றாரு. அவனை மோரிவா என்ற மலைக்கு கொண்டு வந்து அந்த இடத்துல கழுத்துல கத்தி வச்சு அவனை எனக்கு என்ன பண்ணணும், பலியிடணும். பலின்னா வலி வரும், வலி வந்தா ரத்தம் வரும். ஒரே மகன், வயசான நேரத்துல பிறந்தவன் இவனை, அதுவும் டெம்டேஷன் பாருங்க, மூணு நாள். அந்த மூணு நாளுக்கு அவனுடைய மனநலம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப யோசனை பண்ணி பார்த்தேன். மூணு நாள் ஆச்சு, வேலைக்காரன் வேற வந்து அவனையும் ஒரு இடத்துல நிறுத்தியாச்சு. பையன் வேற சும்மா கேட்கல, கேட்கறான், கட்டையை தூக்கிட்டு போறேன்ப்பா, ஆடு எங்கன்றான். அது வேற ஒரு பக்கம் டெம்டேஷன். இதெல்லாம் முடிஞ்சு மேல போய் அந்த பலிபீடத்தை எவ்வளவு நேரம் கல்லை வச்சு கட்டினாங்கன்னு தெரியல. அது வரைக்கும் இப்படி கொடுக்கலாமா, கொடுக்க வேணாமா, அப்படி செய்யலாமா, இப்போவாது கீழே போயிருவோமா, ஆண்டு இதா பேச மாட்டார், எண்ணங்கள்லாம் நமக்கு எவ்வளவு ஓடும். ஆனா எல்லாம் முடிச்சு கட்டையை வச்சுட்டு, நீ தம்பா ஆடு, உன்னை இப்ப என்ன பண்ண போறேன்? ஈசாக்கு என்ன சொன்னாரோ தெரியல, என்ன நினைச்சாரோ, வயசாகி போச்சு, மண்டை கண்ட குழம்பி போச்சான்ட்டு கையையும் கட்டிட்டான் பாருங்க, காலையும் கட்டிட்டான். ஈசாக்கு பாருங்க அப்படியே கொடுத்துட்டான் போல் இருக்குது. கையையும் கட்டியாச்சு, காலையும் கட்டியாச்சு, கட்டி தூக்கி வச்சாச்சு. அப்படியே வச்சுட்டு இவன் நினைச்சான் வைக்கும் போதாவது நம்மளை விட்டுருவார் அப்பான்னு நினைச்சான். கிடையாது, கத்தியை தீட்டுறாரு. சாணம் கொஞ்சம் கம்மியா இருக்குது, எப்படி இருக்கும்? இவருக்கும் சோதனை, அவருக்கும் சோதனை. கத்தி எடுத்து அவரே பதறி போய், ஹே ஆபிரகாமே, பிள்ளையாண்டன் மேல கைய போடாத, அந்த அளவுக்கு ஆகி போச்சு. கத்தி எடுத்து ஓங்கி போட போயிட்டான். அவரு ஹே போட்டுறாத, ஏன்னா இந்த தகப்பனை காட்டிலும் அந்த தகப்பன் நல்லவரு, போடாத அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல கவனிங்க, அவர் சொல்றாரு, அங்க ஒரு ஆட்டை என்ன பண்ணானா, எடுங்க பார்ப்போம். ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது ஒரு பின்னாக புதரிலே ஒரு கொம்பு சிக்கி, எப்படிங்க போய் சிக்கிச்சு? சிக்க வைக்கப்பட்டது. ஹலோ, ஈசாக்குக்காக மரிப்பதற்கென்றே தேவன் ஒரு ஆட்டை சிக்க வச்சார். நான் சொல்றேன், உங்களுக்கு ஜீவன் அடைவதற்காக, நீங்கள் ஜீவன் அடைவதற்காக ஒரு ஆடு கல்வாரி சிலுவையிலே சிக்க வைக்கப்பட்டிருக்கிறது. அதை கண்டான். அதை கண்ட போது தேவன் ஒரு ஆட்டை பார்க்க வச்சோம், அவனுக்கு எப்படி இருந்திருக்கும்? அவன் கண்டான், ஆட்டை மாத்திரம் காணல, இந்த மனுக்குலத்திற்காக இயேசு கல்வாரி சிலுவை மரிக்க போகிறார் என்ற அந்த ஆட்டையும் காண ஆசையா இருந்தான். ஜிம்பாலிக்கா காட்டிட்டார் அவர். என்னால காண ஆசையா இருந்தா கண்டு களி கூர்ந்தான். ஏ, என்ன மாடல் அப்பவே பார்த்துட்டான்டா, ஆபிரகாம் அப்பவே பார்த்துட்டாரு. அப்படின்னா இப்போ ஆடு சிக்கின ஆடு கட்டப்படுகிறது, இவன் கயிறு அவுக்கப்படுகிறது, டிரான்ஸ்பர் ஆகுது. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க மரிக்க வேண்டிய இடத்துல இயேசு மரித்தார். ஒரு டிரான்ஸ்பர் நடந்திருக்குது. நீ இப்போ மரணத்துல இல்ல, நீ ஜீவனுக்குள்ள இருக்கிற. ஏன் தெரியுமா? உன் மேல மரணம் இருந்துச்சு, பாவத்தின் சம்பளம் மரணம். பிசாசு பயங்கரமான ஆளு. ஆனா அவர் அங்கிருந்து உன்னுடைய மரணத்தை அங்கிருந்து ஒரு டிரான்ஸ்பரேஷன் பண்ணாரு பாருங்க. இயேசு மேல, ஈசாக்கு மேல வர வேண்டிய, உங்க மேல வர வேண்டியத இயேசு மேல டிரான்ஸ்பர் பண்ணி அந்த ஆடு அடிக்கப்பட்டது. இதன் மூலியமாக இந்த உலகத்திற்கு ஒரு காரியம் சொல்லப்பட்டது என்னன்னா, இதை போலவே இயேசு வருவார், இந்த மனுக்குலத்திற்காக கல்வாரி சிலுவையிலே பலியாவார். நான் சொல்றேன் கவனிங்க, அதே மோரிபா மலையில தான், மோரிபா மலை குன்றுல தான் இயேசு கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டார். அதே சிலுவை, அதே களத்துல தான் தாவீது பலி செலுத்தினான். அதே இதுல தான் சாலமோனும் ஆலயத்தை கட்டினான். இதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. இது சொல்லுகிறது என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு டிரான்ஸ்பர், உன்னுடைய மரணம் ஜீவனாக மாற்றப்பட்டது. அப்ப சிலுவை என்ன என்னன்னா மரணத்திலிருந்து ஜீவனுக்குள்ள வர்றது. அப்போ.